Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனல் அன்றைக்கி நல்ல கார சாரமாக புளிப்பாக ஆந்திரா மாங்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு மீடியம் சைஸில் ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அலசி எடுத்துட்டு மேலே இருக்கிற தோலெல்லாம் எதுவும் எடுக்காமல் அந்த தோலோடையே துருவி எடுத்துக்கோங்க. தோலோடு சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக துருவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பல்லாக இருக்கிற மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் பெருசு பெருசாக துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக துருவி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், கூடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயமும் கடுகும் வறுத்து அரைச்ச பொடி அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருந்தேன். அதை தான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக அரைக்கும் போது மிக்சியில் அரைப்படாது, அதனால் கொஞ்சம் கூடவே சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு இது கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணி பொறுமையாக பொரிய விடுங்க. கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது கூட ரெண்டு காஞ்ச மிளகா ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துட்டு அந்த சூடான எண்ணெயிலே ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். அந்த சூடான எண்ணெயிலேயே சூடு தணியிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு அந்த சூடுலேயே அப்படியே இருக்கட்டும். நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இது ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். புளிப்பு, காரம், உப்பெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி, பூரி, வெறும் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.